அனைவருக்கும் வணக்கம். Beyond the Badge என்ற இந்த யூடியூப் சேனல் நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. வரக்கூடிய காலங்களிலும் தொடர்ந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கிறத கேட்டுக்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல Beyond the Badge அப்படிங்கிற தலைப்புல நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்றோம். தமிழ் இலக்கியம், முக்கியமா சங்க இலக்கியம், சைபர் கிரைம், இங்கிலீஷ் வேர்ட்ஸ், தமிழ் மொழியினுடைய வரலாறு, அரசு மற்றும் காவல்துறையில என்னென்ன சர்வீசஸ் பொதுமக்களுக்காக இருக்கின்றது என்பது போன்ற பல வகையான விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்றோம். இது தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்ட்டு நம்புறேன். தமிழக காவல்துறையில் பொதுமக்களுக்காக என்னென்ன சேவைகள் இணையதளத்தில் இருக்கின்றது என்ற ஒரு வரிசையில் முதல் வீடியோவா நம்ம காணொலியாக நம்ம எப்படி இணையதளத்தில் புகார்களை தெரிவிப்பது என்பதை பார்த்தோம். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு சில விஷயங்களை நாம பார்க்க போறோம். இப்போ ஏற்கனவே தமிழ்நாடு போலீசினுடைய காவல்துறையினுடைய இணையதளத்தை எப்படி அதில் போய் சேர்வது என்பது பற்றி பார்த்திருந்தோம். அதுல தமிழ்நாடு போலீஸ் அப்படிங்கிற ஒரு பேரை நம்ம கூகுள்ல டைப் பண்ணி பார்த்தாலே தமிழ்நாடு போலீஸுடைய வெப்சைட் உங்களை கொண்டு வரும். அது இந்த மாதிரி ஒரு தோற்றத்துல இருக்கும். இதுல ஃபர்ஸ்ட், அதாவது மேல பாதி இதுல படங்கள் எல்லாம் இருக்கும். அது கீழே சின்ன சின்ன கட்டமா நீல கலர் கட்டம், அதே போல சிவப்பு கலர் கட்டம், பச்சை கலர் கட்டம், இது மாதிரி சின்ன சின்ன சதுர வடிவில் இருக்கும். அதுல முதல் கட்டத்துல தான் வந்து முதல் சதுரத்தில் தான் ரெஜிஸ்டர் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது, அதாவது இணைய வழியில் புகார்களை தெரிவிப்பது. அதுல புகார்களை தெரிவித்த பின்பு அதுல காவல்துறை இரண்டு விதமான நடவடிக்கைகள் எடுக்கலாம். ஒண்ணு வந்து அதுல பிடிக்கக்கூடிய குற்றங்கள் இருந்ததுதான், ஆங்கிலத்துல காக்னிசபிள் அஃபென்ஸ் சொல்லிருக்காங்க, இருந்ததுன்னா FIR முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து அதில் புலன் விசாரணை மேற்கொள்ளப்படும். இல்ல அதுல பூர்வாங்க விசாரணை மேற்கொண்டு அதன் பின்பு மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பதற்கு ஒரு முகாந்திரம் இருந்தது என்றால் அதுல CSR என்று சொல்லக்கூடிய ரிசிப்ட், பெட்டிஷன் ரிசிப்ட் கொடுத்து அதுக்கப்புறமா அதுல விசாரணைக்கு அப்புறமா முடிவெடுப்பாங்க. இதுல எதுவா இருந்தாலும் நீங்க கொடுத்த புகார், இந்த இணையதளத்தில் நீங்கள் அனுப்பிய புகாரினுடைய நிலை என்ன என்று தெரிவதற்கு இந்த போலீஸினுடைய இணையதள பக்கத்தில் வாய்ப்புகள் இருக்கின்றன. அதுல ரெண்டாவது கட்டம் பாத்தீங்கன்னா ஆன்லைன் கம்ப்ளைண்ட் ஸ்டேட்டஸ், நீங்க கொடுத்த இணையதள புகாரினுடைய தற்போதைய நிலை தெரிந்து கொள்வதற்கான இது. இப்ப அதுல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது இது மாதிரியான ஒரு பக்கத்துக்கு கூட்டு போகும். அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கு. இது ஏற்கனவே நீங்க இணையதளத்துல புகார்களை பதிவு செய்த போது அதுல ஒரு இந்த நம்பர் கம்ப்ளைண்ட் ரெஃபரன்ஸ் நம்பர் ஒண்ணு வந்திருக்கும். அந்த நம்பரை இதுல டைப் பண்ணணும். அப்புறம் செக்யூரிட்டி கோடு அப்படின்னு இருக்கும். அதுல பக்கத்துல உங்களுக்கு ஆங்கில எழுத்துக்களும் எண்களும் கொண்ட ஒரு 5 அல்லது 5 எழுத்துக்கள் அல்லது 6 எழுத்துக்கள் இருக்கும். இதில் எழுதிருக்கக்கூடிய எழுத்துக்கள் புரியல அப்படின்னா அது பக்கத்திலே 2 ஆரோ போடணும். கீழ் நோக்கி ஒரு ஆரோ, அதாவது வட்டத்துல பாதி வட்டத்துக்கு ஒரு திசையில் ஒரு ஆரோவும் அம்புக்குறியும், மீதி வட்டத்துல இன்னொரு அம்புக்குறி போட்டிருக்கும், சின்னதா அது பக்கத்துலேயே போட்டிருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா, தொட்டீங்க அப்படின்னா இந்த செக்யூரிட்டி கோடு இதுல கொடுத்துருக்கக்கூடியது வேற செக்யூரிட்டி கோடு வரும். ஸோ ஏன்னா ஒரு சில நேரம் கொடுத்துருக்கக்கூடியது சின்ன எழுத்தா பெரிய எழுத்தா அப்படிங்கிற இது குழப்பங்கள்லாம் வரும். அதுக்காக நீங்க பயப்பட தேவையில்லை. அதனால அதை கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்து மாறி மாறி வந்துருக்கும். உங்களுக்கு எந்த இது பார்க்கும்போது தெளிவா தெரியுதோ அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் சப்மிட் பட்டனை அமுக்குனீங்க அப்படின்னா உங்களுடைய புகார் கொடுத்ததுடைய தற்போதைய நிலை வந்து தெரிய வரும். அதே போல நம்முடைய காவல்துறையினுடைய இணையதள பக்கத்தில் மூன்றாவதாக கொடுத்திருக்கக்கூடிய கட்டத்தில் வந்து FIR வியூ. எஃப்ஐஆர்னா முதல் தகவல் அறிக்கை, ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், அதனுடைய வியூ. அதுல எப்படி எஃப்ஐஆர்ல என்ன இருக்குது அப்படிங்கிற கண்டென்ட் நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்ல சரியா எஃப்ஐஆர் கொடுத்த தகவல் அதே மாதிரி எஃப்ஐஆர்ல கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத அதை கிளிக் பண்ணி பார்க்கலாம். அது பார்க்கும்போது உங்களுடைய பெயர் கேட்கும், அப்புறம் மொபைல் நம்பர் கேட்கும், அதே போல செக்யூரிட்டி கோடு, அது ஏற்கனவே சொன்னது போல அது பக்கத்திலே இருக்கும். அது போட்டீங்க அப்படின்னா ஒரு சென்ட் ஓடிபின்னு சொல்லியிருக்கும், டைம் பாஸ்வேர்டு. அதை கிளிக் பண்ணா உங்களுக்கு பாஸ்வேர்டு வரும். அந்த பாஸ்வேர்டை பயன்படுத்தி நீங்க அடுத்து வரக்கூடிய பக்கங்கள்ல அந்த எஃப்ஐஆர் வந்து பார்க்கலாம் நீங்க. இப்போ அடுத்து அதே போல இன்னொரு சேவை என்ன அப்படின்னா அரஸ்டட் பர்சன்ஸ் டீடைல்ஸ். உங்களுக்கு தெரிந்தவங்க இல்ல உங்க ஊர்ல இருக்கக்கூடியவங்க யாராவது இந்த மாதிரி போலீஸ் கூப்பிட்டு போனதா சொல்றாங்க, அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்களா இல்லைன்னு கூட தகவல் தெரியல, அது மாதிரியான ஒரு கேள்வி இருந்ததுன்னா அந்த அரஸ்டட் பர்சன்ஸ் அந்த பக்கத்து அந்த அந்த சதுரத்தை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அதுல உங்களுக்கு தெரியும். அடுத்து எஃப்ஐஆர் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்குது. எஃப்ஐஆர் ஸ்டேட்டஸ் வந்து நீங்க கொடுத்த புகார்ல எஃப்ஐஆர் கொடுத்தாங்கன்னா அதனுடைய தற்போதைய நிலை, அது ஒரு புலன் விசாரணை நிலையில இருந்தா, இல்ல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துட்டாங்களா, இல்ல உங்களுடைய புகார் தவறானது என்று சொல்லி அதை க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்களா, இது பற்றிய தகவல்கள் எல்லாமே அந்த எஃப்ஐஆர் ஸ்டேட்டஸ் இதை அப்படின்னா தெரியும். அங்கேயும் அதே போலதான் இதுல வந்து உங்களுக்கு அந்த பேஜ் போனீங்க அப்படின்னா எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கறது, எந்த மாவட்டம் அப்படிங்கறத கேட்கும், எந்த போலீஸ் ஸ்டேஷனுங்கிறத கேட்கும், எஃப்ஐஆர் நம்பர் கேட்கும், அதே போல ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் என்னைக்கு எஃப்ஐஆர் போட்டிருந்தது அப்படிங்கிறத கேட்கும், இந்த டைம் டேட் இந்த மந்த் இது எல்லாமே கேட்கும். அதுக்கப்புறம் செக்யூரிட்டி கோடு எல்லா இதுலையும் இருக்கிற போல செக்யூரிட்டி கோடு கேட்கும். அதையும் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய எஃப்ஐஆருடைய தற்போதைய நிலை வந்து தெரியும். அதே போல சிஎஸ்ஆர் ஸ்டேட்டஸ், அடுத்து சிஎஸ்ஆர் போட்டிருந்தாங்க அப்படின்னா அதனுடைய ஸ்டேட்டஸும் அதே போல தெரிஞ்சுக்கலாம்.